Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் டிஸ்கஸ் பண்ண போகிற இன்ட்ரெஸ்டிங் டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருகப்பெருமான் அப்படின்னாலே எத்தனை திருத்தலங்கள் இருந்தாலும் ஒரு சிறப்பு மிக்க ஒரு 6 திருத்தலங்கள் இருக்குது. அந்த 6 திருத்தலங்கள் தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆறுபடை வீடுகள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க அந்த ஆறுபடை வீடுகளும் அதனுடைய விரிவான விளக்கங்களும் இன்றைக்கி நம்மளோட டிஸ்கஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வாங்க, நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக வந்து டாபிக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் சொன்ன ஆறுபடை வீடுகளும் அதில் நடந்த விளக்கங்களும் நான் சொல்ல போகிறேன். அது போக அந்தந்த கோயிலுக்குள்ள எந்தெந்த விதமான தகவல்கள், சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடந்திருக்கின்றது அப்படிங்கிறதையும் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாருமே சொல்லுவோம் ஆறுபடை வீடுகள், ஆறுபடை வீடுகள், சரிங்களா அப்படின்னு. ஆனால் அது ஆறுபடை வீடுகள் கிடையாது. உண்மையாக அதை நம்ம எப்படி சொல்லணும் அப்படின்னா aatrupadai_veedugal. ஏன் வந்து அது ஆறுபடை வீடுகள்னு சொல்லக்கூடாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஏன் அது ஆற்றுப்படை அப்படின்னு நீங்கள் சொல்லணும் அப்படின்னா அதுக்கான விளக்கம் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு படை அப்படின்னா அதுக்கு என்ன மீனிங் நான் சொல்கிறேன். ஆறு அப்படின்னா, ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து வழி அல்லது நெறிப்பொருள் அப்படின்னு அர்த்தம். அப்போ என்னென்னா ஆறு படை அப்படின்னா நமக்கு வழிகாட்டுதல் இல்லைன்னா அதனுடைய நெறிப்பொருள்களிலிருந்து விளக்கக்கூடியது தான் ஆறு படை அப்படிங்கிறது மீனிங். சரி, அப்போ ஆற்றுப்படைன்னு சொல்கிறத கரெக்ட்னு சொல்கிறீங்களே, அப்போ ஆற்றுப்படை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆற்றுப்படை அப்படின்னா ஆற்றுப்படுத்தும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அறிந்த ஒருவன் அறியாத ஒருவனை வந்து வழிபடுத்துதல், இதுதான் வந்து ஆற்றுப்படை, சரிங்களா. ஆறு படைன்னா என்னென்னா ஜஸ்ட்டு வந்து ஆறு அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து வழி அல்லது நெறிப்பொருள்னு அர்த்தம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஆற்றுப்படை அப்படின்னா ஆற்றுப்படுத்தும் அப்படின்னா ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சவங்க வந்து தெரியாதவனுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து அவனை வந்து வழி நடத்துறது. ஸோ முருகப்பெருமான் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருக்கு வந்து எல்லாமே தெரியும். அப்படி எல்லாமே தெரிஞ்சிருக்கக்கூடிய அந்த கடவுள் வந்து நம்மளை மாதிரி தெரியாமல் இருக்க ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கைன்னா இப்படி தான், இந்த கஷ்டங்கள் வந்தால் இதுக்காக தான் வருது. அதாவது முருகப்பெருமானாலே வந்து சோதனைப்படுத்தி ஃபஸ்ட்டு பார்ப்பார், அப்புறம் அவருக்கு நமக்கு பெஸ்ட்டாக கொடுப்பாரு. அந்த சோதனை எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சது தெரியாது, லைஃப்பில் கஷ்டம்னா என்ன, எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், எது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸு நமக்கு ஒரு நல்ல நெறிமுறைகள் வந்து நமக்கு கற்றுக் கொடுக்கறத வந்து அவர் கொடுக்குற நமக்கு கஷ்டம். ஸோ முருகப்பெருமான் பக்தர்கள் எல்லாருக்குமே தெரியும், முருகனை வேண்ட ஆரம்பிச்சிட்டிங்க, முருகனை மனசார நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களை வந்து ஃபஸ்ட்டு அவர் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணுவார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஆற்றுப்படை அவருக்கு எல்லாம் தெரிஞ்சது, தெரிஞ்ச ஒருத்தர் வந்து நமக்கு தெரியாமல் இருக்க நமக்கு எதெல்லாம் தெரியலையோ அதை வந்து இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை வந்து வழி நடத்துகிறாரு. ஸோ இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஆறு படைங்கிறது ஆறு படை கிடையாது, ஆற்றுப்படை அப்படிங்கிறது தான் கரெக்டான ஒரு சொல். ஸோ அப்போ நம்ம வந்து aatrupadai_veedugal அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த aatrupadai_veedugal வந்து 6 இருக்குது. அந்த 6 என்ன நமக்கு தெரியும், இருந்தாலும் நான் ஒன்ஸ் சொல்லிடுறேன். நிறைய வீடியோவில் வந்து நான் இந்த ஆறுபடை வீடுகள் சொல்லியிருப்பேன். ஆனால் அது ஆறுபடை இல்லை ஆற்றுப்படை அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி நான் அது ஒரு வீடியோவாகவே போடுறேன். ஸோ அந்த ஆற்றுப்படையில் வந்து என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக வரும் படை வந்து திருப்பரங்குன்றம், இரண்டாவது படை வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர், மூன்றாவது படை வந்து பார்த்திங்கன்னா திரு ஆவினன்குடி அதாவது பழனி, நான்காவது படை வந்து பார்த்திங்க அப்படின்னா திருவேரகம், அதாவது திருவேரகம் அப்படின்னா சுவாமிமலை, ஐந்தாவது வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிகை, ஆறாவது படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை. இதெல்லாம் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. இதையே தான் நீங்கள் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ இந்தந்த திருத்தலங்களுக்கு, அதாவது ஒவ்வொரு திருத்தலங்களுக்கும் ஒவ்வொரு முக்கியத்துவம் இருக்கும், ஒவ்வொரு சுவாரஸ்யம் இருக்கும், ஒவ்வொரு சிறப்பம்சமும் இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப்பில் எந்தெந்த கோயிலுக்கு எந்தெந்த விஷயத்துக்காக போகணும் அப்படிங்கிறத என்னோட திருத்தலங்களுக்கு உண்டான மீனிங் நான் சொல்ல போகிறேன். ஸோ இப்போ முதல் படை வீடில் என்ன நிகழ்வு நடந்திருக்கு, அந்த நிகழ்வு வந்து நம்ம லைஃப்பில் வந்து எதை கம்பேர் பண்ணி நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு கும்பிட்டா நிறைவேறும் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது வந்து முருகப்பெருமானுடைய முதல் படை வீடுகளில், ஓகேங்களா, முதல் படை வீடு தான். மொத்தம் 6 படை வீடுகளில் முதலாவதாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம். இந்த திருப்பரங்குன்றம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மனித இனங்களால், அதாவது நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய நம்மளுடைய பேரண்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பேரண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருக்கட்டும், அந்த மாதிரி ஒரு மனித இனங்கள் வந்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் மூலமாக நம்ம லைஃப்பில் வந்து இல்வாழ்க்கையில் வந்து இன்பங்கள்லாம் நம்ம வந்து பெற்று, இன்பம் துன்பம் எல்லாத்தையும் பெற்று ஒரு முழுமையான வாழ்வை வந்து நம்ம நிறைவு பெற்று அதுக்கு உண்டான ஞானத்தை வந்து அடைஞ்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி கான்செப்டுக்கு நீங்கள் திருப்பரங்குன்றம் போகலாம். அதாவது நான் சொல்கிறது உங்களுக்கு புரியல, நல்லா தெரியுது. ஒன்றும் இல்லைங்க, அதாவது அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி லைஃப்பை வந்து ஃபுல்ஃபில்லாக வந்துட்டு எல்லா எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது எல்லா இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு, அதாவது மனித இனங்களால் நிச்சயிக்கப்பட்ட அரேஞ்ச் மேரேஜில் வந்து இப்படியெல்லாம் இருக்குது, அரேஞ்ச் மேரேஜ்னால் இப்படி தான், இந்த மாதிரி இருந்தால் லைஃப் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞானம் நமக்கு இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஞானம் வந்து கிடைக்கணும். அந்த மாதிரி ஞானம் பெற்றவர்கள்னு கூட சொல்லலாம், இல்லைன்னா அதாவது பெறக்கூடியவர்கள், அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து திருப்பரங்குன்றம் போகணும். அதாவது உங்களுக்கு ஒரு அரேஞ்ச் மேரேஜ் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் மூலியமாக வந்து உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வேண்டுதலுக்கு நீங்கள் திருப்பரங்குன்றம் போய் அங்கே இருக்க முருகப்பெருமானை தரிசித்தா உங்களுக்கு ஒரு நல்ல லைஃப் பார்ட்னர் வந்து உங்கள் அம்மா அப்பா மூலியமாக இல்லை உங்கள் உறவினர்கள் மூலியமாக வந்து உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. ஸோ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணக்கூடிய தம்பதிகள் நீங்கள் மாதிரி திருப்பரங்குன்றத்துக்கு போகலாம். இல்லைன்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணியிருக்க நியூ கப்புள்ஸ் வந்து இந்த மாதிரி இதுக்கப்புறம் எங்கள் லைஃப்பில் வர இன்ப துன்பங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் ரெண்டு பேருமே வந்து ஈக்குவலாக வந்து ஷேர் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுட்டு ஒற்றுமையாக வந்து அம்மா அப்பா, அதாவது எங்கள் ரெண்டு பேரோட ஃபேமிலி சைடில் இருந்தும் எல்லாரையும் நல்லா பார்த்துக்கிட்டு எங்கள் லைஃப்பை வந்து நாங்கள் ஒரு நல்ல நிறைவு பெற மாதிரி நாங்கள் லைஃப்பை வந்து லீட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் திருப்பரங்குன்றம் போங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இரண்டாம் படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். இதில் வந்து முருகப்பெருமானுக்கு என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்னா, சாரி, ஃபஸ்ட்டு வந்து திருப்பரங்குன்றம் சொன்ன பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு அரேஞ்ச் மேரேஜ். ஸோ அந்த கான்செப்டில் பார்க்கும்போது முருகப்பெருமானுக்கு திருப்பரங்குன்றத்தில் என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா, அவர் வந்து இந்திரனின் மகளான தெய்வானை வந்து அவர் ஒரு படையில் வந்துட்டு ஒரு போரில் சொல்லிக்கலாம், இல்லைன்னா ஒரு போரில் வந்து ஒரு படையை வென்று அதுக்கப்புறம் இந்திர பகவான் சந்தோஷப்பட்டு அவருடைய மகளான தெய்வானையை வந்து அவங்க அப்பா வந்து முருகப்பெருமானுக்கு வந்து திருப்பரங்குன்றத்தில் மணம் முடித்து வச்சார். இந்த நிகழ்வு தான் நம்ம லைஃப்பில் வந்து அரேஞ்ச் மேரேஜ். ஸோ இந்திரன் வந்து அவருடைய பொண்ணுக்கு வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளையை வந்து முருகப்பெருமான்னு சொல்லி தேர்ந்தெடுத்து அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சார் எங்கே? திருப்பரங்குன்றத்தில். அந்த மாதிரி அரேஞ்ச் மேரேஜ் நம்ம பேரண்ட்ஸ் செலக்ட் பண்ணுற ஒரு லைஃப் பார்ட்னர் நமக்கு கிடைச்சாங்க அப்படின்னா நீங்கள் திருப்பரங்குன்றத்தில் இருக்க முருகப்பெருமானை போய் தரிசிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் முருகப்பெருமான் லைஃப்பில் நடந்தது, நம்ம லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிள். ஸோ இப்போ வந்து திருச்செந்தூர் இரண்டாம் படை வீடு நான் சொல்கிறேன். இதில் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து என்ன நிகழ்வு நடந்திருக்கு, அதை நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு எதுக்கு வந்து அப்ளை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முருகப்பெருமான், அதாவது மனித இனம் இருக்கா, மனித இனத்துக்கு வந்து மும்மலங்கள் இருக்குது. அது என்ன மும்மலங்கள் அப்படின்னா, அது ஆணவம், கன்மம், மாயை. இந்த ஆணவம், கன்மம், மாயை இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசுரன் தான். அதாவது ஆணவம் அப்படிங்கிறது வந்து எந்த அசுரனை குறிக்குது அப்படின்னா பத்மாசுரன். கன்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கஜமுகாசுரன் அப்படிங்கிற அசுரனை குறிக்குது. அதுக்கப்புறமா மாயை அப்படிங்கிறது வந்து தாரகாசுரன். அதாவது ஆணவம், கன்மம், மாயைனா பத்மாசுரன், கஜமுகாசுரன், தாரகாசுரன், இவங்க மூணு பேரையும், இந்த மூன்று அசுரர்களையும் வந்து நம்ம இந்த மூணு விதமாக நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஆணவம், கன்மம், மாயை அப்படி ஆகிய அந்த அசுரர்களை வந்து முருகப்பெருமான் சூரசம்ஹாரம் செய்து வாழ்வில் வந்து அவர் நிறைவு பெற்ற ஒரு ஞானத்தை வந்து அவர் அடைஞ்சிருக்காரு. ஸோ நம்ம லைஃப்பில் எப்படி பண்ணணும் அப்படின்னா, இந்த திருச்செந்தூரில் இருக்க முருகப்பெருமானை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற அந்த மூன்றுமே வந்து நம்மளை விட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு ஞானம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மூணுமே இல்லை அப்படின்னாலே நம்ம நினச்சது எது வேணால் நம்மளால் சாதிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி அந்த ஆணவம், கன்மம், மாயை அந்த மூணை வந்து நீங்கள் உங்கள் லைஃப்பில் இருந்து டெலிட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல வந்து வாழ்வை வந்து நிறைவு பெற செய்வதற்கு ஞானத்தை அடைய முடியும். அந்த ஞானத்தை அடையணும் அப்படின்னா நீங்கள் திருச்செந்தூரில் இருக்க முருகப்பெருமானை நீங்கள் வழிபடணும். சரிங்களா? இப்போ திருச்செந்தூர் வந்து முருகப்பெருமானுக்கு என்ன, திருச்செந்தூர் வந்து என்ன நடந்துன்னா, அங்கே இருக்கிற ஒரு அசுரனை வந்து அவர் சூரசம்ஹாரம் செஞ்சார். அது வந்து என்ன அசுரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆணவம், கன்மம், மாயை அப்படிங்கிற இந்த மூணு அசுரனை வந்து அவர் சம்ஹாரம் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம லைஃப்பில் வந்து அந்த மூணையும் வந்து நீங்களும் சூரசம்ஹாரம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எது வேணால் உங்கள் லைஃப்பில் பண்ணிக்கலாம். இதுதான் முருகப்பெருமானுக்கு அவர் லைஃப்பில் நடந்த நிகழ்வு. நம்ம லைஃபுக்கு வந்து நம்ம இதை வந்து இப்படி அப்ளை பண்ணிக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பழனி வந்து மூன்றாம் படை வீடு. இதில் வந்து முருகப்பெருமானுக்கு என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னா, அதாவது மாங்கனி ஞானப்பழம் வந்து முருகப்பெருமானால் அவரால் வாங்கிக்க முடியலை, வாங்க முடியாத சூழ்நிலை. அந்த விரக்தியில் என்ன பண்ணாருன்னா கோபம் கொண்டு அவர் வந்து கவலையாக இருந்திருக்காரு. அதை குறிக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா பழனி. ஸோ நம்ம லைஃப்பில் எப்படி பண்ணணும் அப்படின்னா, நமக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கல அப்படின்னா நம்ம உடனே வந்து அதை சோர்வடைஞ்சிடக்கூடாது, சரிங்களா? அதுக்கு நம்ம என்ன முயற்சி பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த பழனியில் இருக்க நிகழ்வு. அதாவது எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் தான் அவரோட திறமை நம்பி மட்டும் அவர் போய் தனியாக பழனியில் நின்று அவருக்கு வேண்டியதை வந்து அவரே உருவாக்கிக்கிட்டார். அந்த மாதிரி நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், ஓகேங்களா, நம்மளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸை யாருக்காக விட்டு கொடுக்கக்கூடாது. ஏதாவது நமக்கு இன்சல்ட் ஆகுது, ஏதாவது நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க, நம்மளால் எதுவும் முடியாதுன்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அது என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனியாக நின்று அதை ஜெயிச்சு காட்டணும். அதை வந்து சுட்டி காட்டுற விதம் தான் வந்து பார்த்திங்கன்னா பழனியில் இருக்க முருகப்பெருமான். ஸோ அந்த திரு ஆவினன்குடியில் இருக்க முருகப்பெருமானை வந்து நீங்கள் இந்த மாதிரி செல்ஃப் கான்ஃபிடென்ஸ்க்காக நீங்கள் போய் அவரை வணங்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுவாமிமலை. சுவாமிமலைனா திருவேரகம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து 4ஆம் படை வீடு. இதில் வந்து முருகப்பெருமானுக்கு என்ன நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது முருகப்பெருமானுடைய தந்தை வந்து சிவபெருமான். அவரோட அப்பாவுக்கு வந்து இவர் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து விளக்கம் அளிச்சிருக்காரு அவருடைய தந்தைக்கு. அந்த தந்தைக்கு வந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து உபதேசம் செஞ்சனால அவருக்கு வந்து சுவாமிமலை, அந்த சுவாமிமலை இருக்கக்கூடிய நிகழ்வு வந்து இந்த ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம். அதாவது சுவாமி மலை அப்படின்னா நம்ம ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரம் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கிட்டாலே போதும். இதை நம்ம லைஃப்பில் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நம்ம பேரண்ட்ஸுக்கு ஏதாவது தெரியலை அப்படின்னா அது நம்ம சைல்டாக இருந்தாலுமே நம்ம சொன்னால் அதை அவங்க ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறத நம்ம சொல்கிற விதம்னு ஒன்று இருக்குது. சொல்கிற விதத்தில் யார் எது சொன்னாலும் ஏற்றுக்குவாங்க. இப்போ பேரண்ட்ஸ் நம்மளை அதட்டுறாங்க அப்படிங்கிறதுக்காக உங்களுக்கு எதுவுமே தெரியல நம்ம அவங்கள அதட்ட முடியாது. ஏன்னா அவங்க லைஃப்பில் அவங்க பட்ட கஷ்டத்தை நம்மளால் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாது. முடியாதுன்ட்டு இல்லை, நம்மளால் வரும்போது நம்மளால் எந்த அளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது நம்மளோட டேலண்ட்டு. ஸோ அந்த மாதிரி உங்கள் பேரண்ட்ஸுக்கு நல்ல விஷயங்கள், நான் சொல்கிறது நல்ல வழிமுறைகளை பேரண்ட்ஸ்க்கு தெரியலை அப்படின்னா கூட அதை வந்து நம்ம ஒரு ஆசிரியராக வந்து அவங்கள வந்து ஒரு மாணவராக எடுத்துக்கிட்டு கூட நம்ம அவங்களுக்கு உபதேசம் பண்ணலாம். இந்த கான்செப்டை சொல்கிறத வந்து பார்த்திங்கன்னா சுவாமி மலையில் நடந்த நிகழ்வு. அதாவது தந்தையாகவே இருந்தாலும் தப்புனா தப்பு தான், உங்களுக்கு தெரியலை அப்படின்னா உங்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறேன் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து முருகப்பெருமான் வந்து நமக்கு வழிமுறுத்துறாரு. உங்களுக்கு உங்கள் குழந்தைங்க வந்து ஏதாவது சொன்னாங்க அப்படின்னா அது நல்ல விஷயமா இருந்தாலும் நீங்கள் அதை கண்டிப்பாக ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான உதாரணமே முருகப்பெருமான் தான், ஓகேங்களா? ஸோ அந்த நிகழ்வு வந்துட்டு சுவாமிமலை நல்ல விஷயங்கள் வந்து இது மூலியமாக என்ன தெரியுதுன்னா, நல்ல விஷயத்த யார் சொன்னாலும் சொல்கிற விஷயத்தில் சொன்னாங்க அப்படின்னா நம்ம அது உண்மையாக இருக்க பட்சத்தில் மனசார ஏற்றுக்கணும். நீ எல்லாம் என்ன எனக்கு வந்து சொல்கிறது, உன் வயசு என்ன, உனக்கு என்ன தகுதி இருக்குது அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த இடத்துல தகுதி வயசெல்லாம் முக்கியமே கிடையாது. யாருக்கு என்ன விஷயம் நல்ல விஷயம் தெரிஞ்சிருக்கு தெரியலை, அதுதான் கான்செப்ட். ஸோ அதை வந்து நம்ம லைஃப்பில் அப்ளை பண்ணிக்கலாம். அவங்க அப்பாவுக்கு அவர் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தோட பொருளை வந்து உபதேசம் செஞ்சார். அப்போ அந்த இடத்துல வந்து அவர் வந்து குருவாகவும் அவங்க அப்பா வந்து சிஷ்யனாகவும் இருந்திருக்காரு. அப்போ நம்ம லைஃப்பில் வந்து நமக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நம்ம ஒரு டீச்சராக இருந்து கைட் பண்ணணுன்ட்டு இல்லை, நம்ம சொல்கிற விதத்தில் வந்து நம்ம பேரண்ட்ஸுக்கு எடுத்து சொல்லலாம். பேரண்ட்ஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்க நல்ல கருத்தை சொன்னாங்கன்னா பெரியவங்க வந்து அதை ஏற்றுக்கணும். அதுதான் ஒரு நல்ல மனுஷங்களுக்கு அழகு. அடுத்து பார்த்திங்கன்னா திருத்தணிகை, அது வந்து ஐந்தாம் படை வீடு. இதில் வந்து முருகப்பெருமானுக்கு என்ன நிகழ்வு நடந்துச்சுன்னா, முதல் படை வீடில் வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் மூலம் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்திற்கு வந்து திருப்பரங்குன்றத்துக்கு போங்கன்னு நான் சொன்னேன். திருத்தணிக்கு எதுக்கு போகலாம் அப்படின்னா, லவ் மேரேஜ் பண்ணுறவங்க, லவ் பண்ணிகிட்ருக்காங்க, எங்கள் லவ் வந்து உண்மையான லவ், ஸோ நாங்கள் வந்து வாழ்நாள் முழுக்க ஒன்றா இருந்து லைஃப்பில் வர எல்லா கஷ்டத்தையும் இன்ப துன்பங்கள் எல்லாத்தையுமே சரிசமமாக ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி ஒற்றுமையாக வந்து நாங்களும் சரி எங்கள் பேரண்ட்ஸையும் சரி ரெண்டு குடும்பத்தையும் ஒன்றா வந்து ஒற்றுமை வந்து பலப்படணும் அப்படின்னு நினைக்கிற கான்செப்டுக்கு நீங்கள் திருத்தணிகை இருக்க முருகப்பெருமானை நீங்கள் வணங்கலாம். ஏன் அப்படின்னா இந்த கான்செப்ட் நமக்கு வந்து லவ் மேரேஜ் பண்ணுறவங்களுக்கு இந்த முருகனை போய் வழிபடலாம். ஏன்னா அவர் வந்து வள்ளி அப்படிங்கிறவங்க வந்து வள்ளி அப்படிங்கிற ஒரு குரத்தி அவங்கள வந்து லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிட்டாருல்ல, அந்த மாதிரி லவ் மேரேஜ் மூலிமா நம்ம இல்வாழ்க்கையில் நடந்த இன்ப துன்பங்களை எல்லாம் நம்ம நிறைவு பெற்று ஒரு ஞானம் கிடைக்கும். அந்த மாதிரி ஞானம் அடையிறதை குறிக்கிறத வந்து பார்த்திங்கன்னா திருத்தணிகை. ஸோ திருப்பரங்குன்றம் அப்படின்னா அரேஞ்ச் மேரேஜில் இருக்க இன்ப துன்பங்களை வந்து எல்லாத்தையுமே நம்ம இல்வாழ்க்கையில் நிறைவு பெற்ற ஞானம் அடைதலை குறிக்கின்றது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருத்தணிகை அப்படின்னா லவ் மேரேஜ், அதாவது ஃபஸ்ட்டு சொன்னது அரேஞ்ச் மேரேஜ், சாரி மாற்றி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். திருப்பரங்குன்றம் அப்படின்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திருத்தணிகை அப்படின்னா லவ் மேரேஜ் பண்ணி லைஃப்பில் இருக்க இன்ப துன்பங்கள் எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி லைஃப்பில் வந்து ஒரு நிறைவை வந்து நீங்கள் அடைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி நிறைவு பெற்ற ஞானத்தை குறிக்கிறது திருத்தணிகை. ஸோ லவ் மேரேஜ் பண்ண இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, லவ் மேரேஜ் பண்ண நியூ கப்புள்ஸ் யாராக இருந்தாலும் திருத்தணி இருக்க முருகப்பெருமானை போயிட்டு நீங்கள் வணங்குங்க. லவ் சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த முருகப்பெருமானை மனசார வணங்கலாம். கண்டிப்பாக லவ் சக்ஸஸ் ஆகும். ஆனால் அது உண்மையான காதலாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பழமுதிர்ச்சோலை அப்படிங்கிறது ஆறாம் படை வீடு. இது வந்து என்ன முருகப்பெருமானுடைய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆடு மாடு மேய்க்கக்கூடிய படிப்பறிவு அற்ற சிறுவனாக இருந்து முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுத்து ஔவையாருக்கே வந்து ஞானம் கொடுத்துருப்பாரு. சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு சாதுரியமாக வந்து அவர் பேசி, ஔவையார் அப்படிங்கிறவங்க தமிழுக்கே சிறந்த, அதாவது தமிழுக்கு வந்து சிறப்பை வழங்கக்கூடிய ஒரு பெண்மணி அப்படின்னாலே அது ஔவையார். அப்படிப்பட்ட அந்த ஔவையாருக்கே வந்து சுட்ட பழம்னா என்ன சுடாத பழம்னா என்ன அப்படிங்கிற ஒரு சாதுரியமான கேள்வியை வந்து அவங்கக்கிட்ட எழுப்பி ஔவையார்கிட்ட இருந்த ஞானம் அப்படிங்கிற செருக்கு வந்து அவங்ககிட்ட மிகுதியாக இருந்தது. அந்த செருக்கையே வந்து பார்த்திங்கன்னா அழித்து ஔவையாரோட அறிவு கண்களை திறந்து ஔவையாருக்கு வந்து ஒரு ஞானத்தை வந்து அவர் வழங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட, அதாவது நமக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு யாரையுமே வந்துட்டு ரொம்ப நம்ம இழிவாகவும் பேசக்கூடாது, அவங்கள வந்து ரொம்ப தாழ்த்தியும் பேசக்கூடாது. எனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ எனக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம என்றைக்குமே சொல்லக்கூடாது. நம்ம வந்து எவ்வளோ பெரிய இன்டெலிஜென்ட்டாகவே இருந்தாலும் ஒரு சின்ன விஷயம் தெரியாமல் இருந்தால் கூட அவங்களும் அந்த இடத்துல எதுவும் தெரியாதவங்க தான். ஸோ இந்த இடத்துல தெரிஞ்சவங்க தெரியாதவங்க அப்படிலாம் இல்லை. அதாவது கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. அதுதான் நம்ம சிம்பிள் கான்செப்ட்டு இந்த பழமுதிர்ச்சோலையில். ஸோ நம்ம வந்து கற்றது கைமண் அளவு, கல்லாது உலகளவு அப்படின்னு எடுத்துக்கலாம். முருகப்பெருமான் வந்து ஔவையார்கிட்ட சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா, இந்த கான்செப்ட் எல்லாருமே படத்தில் பார்த்துருப்பீங்க, இல்லை ஸ்டோரி படித்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு சிறுவன் வந்துட்டு மரத்து மேலே, அதாவது நாவல் பழம் அப்படிங்கிற மரத்து மேலே உட்காந்துட்டு இருப்பார். அப்போ ஔவையார் வந்து ஒரு மரத்தில் கோயில்கிட்ட வந்து உட்காந்துருப்பார். உட்காந்துட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாருன்னா, மரத்தை வந்து குலுக்கி, என்ன பாட்டி சோர்வாக இருக்கீங்க, என்னங்க அந்த பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லும்போது கீழே வந்து அந்த மண்ணில் வந்து அந்த பழம் விழுந்துடும், ஏன்னா நாவல் பழம். அப்போ முருகப்பெருமான், அதாவது ஔவையார் எடுத்து அந்த மண்ணை வந்து ஊதிட்டு இருப்பாங்க. அப்போ முருகப்பெருமான் சாதுரியமாக என்ன கேட்பார் அப்படின்னா, என்ன பாட்டி பழத்தை வந்து ஊதிட்டுருக்கீங்க, என்ன பழம் என்ன சுடுதா அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இது வந்து நமக்கு சில்லியாக இருக்குது. இப்போ நம்ம நிறைய பேர் வந்துட்டு தங்கதுரை ஜோக்கு, மொக்க ஜோக்கு அப்படிலாம் சொல்கிறோம்ல. ஆனால் குழந்தைங்க வந்து கேட்குற கேள்வி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உன்னிப்பாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா பெரியவங்க கூட அந்த அளவுக்கு நம்ம பேச மாட்டோம். அதாவது சும்மா சிம்பிளாக தான் கேட்பாங்க, இதுதானே அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் அது வந்து நம்ம அப்போதைக்கு வந்து என்ன இப்படிலாம் கேள்வி கேட்குற சில்லியா அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அந்த சில்லி அப்படிங்கிற வார்த்தையை வந்து நீங்கள் நல்லா டீட்டெயிலாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய மீனிங் இருக்கும். அந்த மாதிரி தான் இது. சும்மா இப்படி அந்த மண்ணை வந்து அந்த பழத்து மேலே பட்டிருக்க அந்த மண்ணை வந்து ஊதுவாங்க. ஊதும்போது சூடாக இருந்தால் தானே நீங்கள் ஊதுவீங்க. அப்போ இந்த பழம் வந்து சூடாக இருக்கா, அதனால் உங்களுக்கு சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படின்னு சொல்லிட்டு ஔவையாருக்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது நீங்கள் சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சாதுரியமான கேள்வி கேட்கணும். நம்ம போய் சும்மா கேட்குறோம் அப்படிங்கிறக்காக கேட்கக்கூடாது. கேள்வி கேட்குற இடத்துல நம்ம கேட்குற கேள்விக்கு வந்து அடுத்தவங்க யோசிக்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்கணும். அதாவது தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சதை வந்து சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்லணும் அப்படிங்கிறத பழமுதிர்ச்சோலையில் நடந்த இந்த சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா அப்படிங்கிற கான்செப்ட்டு. ஸோ நம்ம லைஃப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தான் எல்லாம் தெரியும், நம்மன்ட்டு இல்லை யாராக இருந்தாலும் நமக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லி நம்ம யாரும் ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடக்கூடாது. யார் வேணால் எப்போ வேணால் டாப்புக்கு போகலாம். இதை நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். நம்மளோட லைஃபு எப்போ வந்து எப்படி ஆகணும் அப்படிங்கிறது நம்மளோட எஃபர்ட் ஒன்று இருக்குது. அது போக கடவுளோட அனுகிரகமும் வேணும். என்னதான் முயற்சி பண்ணாலும் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னா அவங்களோட டேலண்ட் வந்து வெளியே வரவே வராது. ஸோ அந்த மாதிரி ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான் இது. ஸோ நமக்கு எல்லாமே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நம்ம வந்து நம்ம ரொம்ப பெஸ்ட்டாக நினச்சிக்க கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் சொன்ன இந்த aatrupadai_veedugal, இனிமேல் இது வந்து ஆறுபடை கிடையாது. உண்மை பொருள் வந்து ஆற்றுப்படை. ஆற்றுப்படைனா என்னென்னு நான் சொல்லிட்டேன், ஆறுபடை அப்படின்னாலும் என்னென்னு சொல்லிட்டேன். ஆறுபடைனா ஜஸ்ட்டு ஒரு வழிகாட்டுதல்.
ஆனால் ஆற்றுப்படை அப்படின்னா தெரிஞ்ச ஒரு விஷயத்தை, அது ஒரு விஷயம் வந்து ஒருத்தருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் வந்து தெரியாதவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து அவரோட வாழ்க்கையை வந்து வழிமுறைப்படுத்துவார். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுப்படை. ஸோ aatrupadai_veedugal என்னென்ன, அதில் நடந்த முருகப்பெருமானுக்கு நடந்த நிகழ்வுகள் என்ன, முருகப்பெருமானுக்கு நடந்த நிகழ்வுகள் வந்து நம்ம லைஃபுக்கு வந்து அவர் எப்படி அதை அப்ளை பண்ணிக்க சொல்கிறாரு அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எப்போ சொல்கிறதா, நம்ம வீடியோ நம்ம இன்ஃபர்மேஷன் நிஜமாகவே நல்லா இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த ஆற்றுப்படை பற்றி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் என்னோடய சப்ஸ்கிரைபர் பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.